லக்னாதிபதியை வலுப்படுத்த வேண்டிய அவசியம். உங்க ஜாதக சிக்கல்களுக்கு தீர்வு இதுதான். லக்னம் என்பது ஒரு ஜாதகத்தின் மிகவும் முக்கியமான ஒன்று. எந்த ஒரு நல்ல பலன்களையும் எந்த ஒரு செயல்களையும் நீங்கள் பெற வேண்டும் என்றால் லக்னாதிபதி வலுவாக இருந்தாலும் மட்டுமே அது உங்களுக்கு சாத்தியம். லக்னாதிபதி சுபர்களின் தொடர்பும் சுப இடங்களில் அமர்வதும் லக்ன சுபர்களின் நட்சத்திரத்தில் அமர்வதும் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களுக்கும் சுப பலன்களை தரும். ஆனால் லக்னாதிபதி வலுவிழந்தால், அசுப கிரகங்களின் பார்வையில் இருந்தால் பல சிக்கல்கள், எந்த ஒரு முன்னேற்றமில்லாமலும் பாதிப்புகளும் பிரச்சனைகளும் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். மன அமைதியின்மை, வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் மற்றும் தொழில் நஷ்டம், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் மனக்கசப்பு, உறவினர்களுடன் கருத்து.